வணக்கம் மேடம், வணக்கம் சார். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, புதுசாக போட்டிருக்கிற டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டை பார்க்குறதுக்காக வந்தோம். இந்த சைட்டில் வந்து மொத்தம் பதினெட்டு பிளாட்டு தான். எல்லா பிளாட்டுமே முப்பத்தி மூணு அடி ரோட்டில் வந்துடும். இது வந்து கனகா வீட்டுக்கு பின்னாடி உள்ள லே அவுட்டு. புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற தாகூர் வித்யாலயா ஸ்கூல் நாளைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் global school, Mahatma global school, T V S school எல்லாமே பக்கம்தான். விவசாய கல்லூரி பக்கம்தான். மதுரை ஹைகோர்ட்டு பக்கம்தான். மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் நியர்பை தான். நாலு கிலோமீட்டருக்கு நாலு கிலோமீட்டர். நல்ல மெயினான ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. நாங்கள் சைட் பார்க்குறதுக்கு வாகன வசதியும் செஞ்சு தரோம். தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.